வேடிக்கையான உலகம் எப்பவும் வேடிக்கையா தான் பேசும்.
நான் உன்னை ஒண்ணு கேக்குறேன்.
என்ன?
Thanks. உங்க வீட்டுல இருக்கிற வேலைக்காரங்களுக்கு சமமான என்ன நீ விரும்புறது அவங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான் வேடிக்கையா இருக்கு.
உங்களை விரும்புறது எல்லாருக்கும் வேடிக்கையா இருக்கலாம், ஆனா எனக்கு மட்டும் அது வாடிக்கை. பிகாம் படிச்சத இப்ப நடுவுல ஏன் நிறுத்திட்டீங்க?
ஃபீஸ் கட்ட வழி இல்ல.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து கட்டுறேன் நாங்களே.
பத்து பேர் உதவியோட நூறு படி ஏறுறதை விட சொந்த முயற்சியில ஒரு படி ஏறினா நல்லதுங்கிறது என் நம்பிக்கை.
அது போகட்டும், ஜெகன்மோகன் பைனான்சிங் கம்பெனியில ஏஜென்ட்டா ஜாப் வந்தும் இந்த கூலி வேலை எதுக்கு தேர்ந்தெடுத்தீங்க?
அநீதிக்கு கீழே வேலை செஞ்சு பாயசம் குடிக்கிறதை விட வேர்வை சிந்தி வேலை செஞ்சு கஞ்சி குடிக்கிறது மேலுங்கிறது என் பாலிசி சுஜாதா.
இவ்வளவு பெரிய நேஷனல் வைஸ் லேபர் லீடர் பொசிஷன்ல இருந்தோம் இந்த ஓட்டர் சைக்கிள், காக்கி யூனிஃபார்ம், தோள் மேல ரெட் டவலோட இவ்வளவு சிம்பிளா எதுக்கு இருக்கணும்?
ரதத்தை செலுத்த வைக்கிற சக்கரங்கள் கீழத்தான் இருக்கணும். எந்த நிறுவனத்தை நடத்துற தலைவனா இருந்தாலும் எல்லாரையும் விட தாழ்வாத்தான் இருக்கணும்.
உங்க இண்டிவிஜுவாலிட்டி, உங்க சிம்பிளிசிட்டி, உங்க பாலிசி தான் என்ன கவர்ந்தது. அப்பா கோடி கணக்குல சம்பாதிச்சு புள்ள குடிச்சு ஆடுறதை விட கடவுள் தந்த சக்தியால கஷ்டப்பட்டு வாழ்ற மனுஷன் கிட்டதான் வாழணும்னு எந்த பொண்ணு விரும்புவா? சாவு கூட சந்தோஷமா இருக்கும்.
அட்டென்ஷன்! நீங்க ஜெயிலுக்கு வந்தப்ப இதை என்கிட்ட கொடுத்துட்டு போனீங்க. திரும்பி வர வரையில இதை ஒளிச்சு வச்சுக்கிட்டே நான் சாவணுங்களா? அப்ப இத கூட உள்ள தந்திருந்தா நீங்க வெளியில வரும்போது அவங்களே உங்களுக்கு தருவாங்கல்ல.
பாரு, உங்க போலீஸ்காரங்க பிடிக்கிறது எங்களை தானே தவிர எங்க பிசினஸ் செய்யல. நாங்க உள்ள போனோமே தவிர ரச ரசா எங்க பிசினஸ் உள்ள போக கூடாது.
சுத்தமா இந்த தொழிலை விட்டுட்டு ஒரு சினிமா ஆக்டராவோ ஒரு லீடராவோ ஆயிட்டா உட்காந்து திங்கலாம் இல்லையா?
டேய், நான் அப்படி ஆயிட்டா அப்புறம் உனக்கு யார் வேலை தருவாங்க?
ஓஹோ,
இந்த திருடன் பிறந்தது உங்க போலீஸ வாழ வைக்கிறதுக்காகத்தான்.
ஆஹா, கையெடுங்க தம்பி, உத்தியோகம் போயிரும்.
ஏய்,
பாருங்க தம்பி, உங்களுக்காக வந்தவங்க எல்லாரும் என்கிட்ட லிஸ்ட் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆ, ரச ரச. Party secretary Chiranjeevi, M L A Ramadurai, M P Murali, double seven six double seven. பத்து நாள் ரெஸ்ட், அப்புறம் தான் லிஸ்ட். டாய், ஜெயில இருந்து விடுதலை ஆயிட்டேன். ஏய், வந்து ஸ்வீட் வாங்கிக்கங்க. யாருமே இல்லையே. ஏய், ஏய் கிழவா, ஏய் கிழவா, ஹே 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 ஹே, அடே ஹை ஹே ஹை.
டேய் ராசா,
ஏண்டா கிழவா அப்படி இருக்க? நீ ஜெயிலுக்கு வருவேன்னு நினைச்சா வரலையே. ஜனங்கள்லாம் எங்க சரியா காலியா இருக்கு.
என்ன சொல்றதுடா ராசா, அந்த ரகுபதி இங்க சினிமா கொட்டா கட்ட போறானா. அதுக்காக நம்ம ஆளுங்க எல்லாரையும் காலி செய்ய வச்சு தெருவுலையும் ரோட்லயும் நிறுத்திட்டான். நான் தான் வீடு வாசல் இல்லாதவன். உனக்காக அஞ்சு நாளா சரியான சாப்பாடு இல்லாம இந்த இடத்துலயே உட்கார்ந்துருக்கேன். இங்க அவன் சினிமா கொட்டா கட்ட போறானா, அவன் உருப்பிடுவானா?
கிழவா, ஜெயில இருந்து வந்ததும் நமக்கு நல்ல பிசினஸ் கிடைச்சது. ரச ரசா வா.
ஏய் ராசா, நீ வருவேன்னு மேல கிடத்துறல உன்னை அடிக்கிறதுக்கு ஆளுங்களை வச்சிருக்கானா?
ஆளுங்களை வச்சிருக்கா, அங்கேயே போ.
ஓஹோ, ஜெயில இருந்து வந்துட்டியா?
வரமாட்டேனா?
நீ வந்தா எனக்கு என்ன?
பின்ன ஜெயில இருந்து வருவேன்னு தெரிஞ்சும் எங்க ஆளுங்களை காலி செய்ய வச்சியா? அப்படி காலி செஞ்சுட்டு நீ உயிரோட இருக்க முடியுமா? ஓஹோ, வந்ததும் ஆளுங்களை அனுப்புன இல்ல, அவங்க என்ன அடிச்சு கொலை பண்ணிட்டு தான் நினைச்சே இல்ல?
நான் சொல்றத நீ
ஏய், உன்னோட பேசுறதுக்கு வரல, ஆடுறதுக்கு வந்தேன்.
ஒன்னு ரெண்டு மூணு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு. இந்த தாயாட்டத்துல என் காய் சுத்தி திரும்பி நடுவுல வர்றதுக்குள்ள எங்க ஆளுங்க அவங்க அவங்க வீட்டுல இருக்கணும். இல்ல இந்த வீட்டு அக்கு வேற ஆணி வேறையா பேத்து பிளாட் ஆக்கிடுவேன். இங்க கட்டு சினிமா தியேட்டர். எனக்கு சம்பந்தப்பட்ட போன் தவிர வேற போன் பண்ணா வாசலை தாண்டி ஒரு அடி வெளியில வச்சா மர்டர் செய்யறத உன்கிட்ட இருந்து ஆரம்பிக்க வேண்டி வந்துடும். ஜாக்கிரதை.
செக்ரட்டரி, நாம் அந்த இடத்துல தற்சமயம் சினிமா தியேட்டர் கட்டல. அவங்க குடிசைகளை அவங்களுக்கே தந்துடு. நான் சொல்றதை செய்யறியா இல்லையா?
நல்ல நாள் பார்த்து நாமினேஷன் கொடுத்துடலாம், மறுக்காதீங்க.
நாங்க போயிட்டு வரேங்க.
எங்க இப்படி புறப்பட்ட?
நான் வர வேண்டிய இடத்துக்கு.
என்ன
கோவிந்த், அப்பா இனி நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல. அதனால அவரோட இருந்த உறவை விட்டுட்டு வந்துட்டேன். இனிமே உங்க வீடுதான் என் வீடு.
என்ன நீ பேசுற?
அவர் ஆஸ்தி அவர் அந்தஸ்து நம்ம கல்யாணத்துக்கு தடையா இருக்குங்கிற எண்ணத்துல அது எதுவும் வேண்டான்னு எடுத்து சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு நான் வந்துட்டேன்.
நீ ஆஸ்தி வேண்டான்னு வந்தது தப்புன்னு நான் சொல்லல. நீயும் வேண்டான்னு வந்துட்டு அவர் என்ன அவர் சொல்லு? அதுலயும் அவர் தனி மனிதர். ஆஸ்தி மத்தவங்க கைக்கு போய் உனக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடும். நீயும் லட்சியங்களை நம்புறவ. ஆஸ்தி உன்கிட்ட இருந்தா ஏழைங்களுக்கும் தொழிலாளிகளுக்கும் உதவி செய்யலாம்ல.
லட்சியங்களை நிறைவேற்றுறதுக்கு அப்பாவோட ஆஸ்தி தான் தேவையா கோவிந்த்? ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சா சாதிக்க முடியாதா?
எப்ப இருந்தாலும் நான் உனக்கு சொந்தம், நீ எனக்கு சொந்தம். அதுக்குள்ள ஏன் அவசரப்படுற சுஜி?
இந்த முக்கியமான காரியத்தை லேட் ஆக்க கூடாது. இன்னைக்கே கோவிலுக்கு போய் நம்ம கல்யாணம் செஞ்சுக்குவோம்.
நீதானா ரகுபதி பொண்ணு சுஜாதா?
ஆமா. ஏ
லேபர் லீடர் கோவிந்த் இல்ல?
அது இருக்கட்டும், நீ யாரு?
அடுத்தவங்க விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிறவனே தவிர என் விஷயத்தை அடுத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு தான் ஆபத்து. நீ இந்த பொண்ணை விரும்புறிய?
உனக்கு எதுக்கு அந்த விஷயம்?
சின்ன பிசினஸ் இருக்கு.
ஏய் ஏய், உன் கூட எங்களுக்கு பிசினஸ் என்னடா? போட வழிய.
அடி செக்க. வா வாடி.
எங்க
எங்க கூட்டிக்கிட்டு போறனோ அங்க.
டேய் விடுறா, கைய விடு, இல்லாட்டி போனா
என்ன செய்வ? ஃபைட் பண்ணுவியா? நான் ரெடி. அப்பெல்லாம் பலம் இருக்கிறவனுக்கு தான் பொண்ணும் பொருளும். நீ ஜெயிச்சா நீ வச்சுக்கோ, நான் ஜெயிச்சா நான் வச்சுக்கிறேன். எப்படி இருக்கு?
டேய்,
பாரு, என் பிசினஸ் கொஞ்சம் ஆபத்தா தான் இருக்கும். விடு.
அநியாயம் செய்யறவனை விடுறது என் பாலிசி இல்ல.
அப்படி விடாதவனை விடுறது என் பிசினஸும் இல்ல. பத்து நாள் உனக்கு டைம் கொடுக்கிறேன். அந்த பத்து நாளும் அவன் என் வீட்டுல இருப்பான். தைரியம் இருந்தா விடுவிச்சுக்க.
ரச ரச. போடி. இது நான் இருக்கிற வீடு, இனி இதுதான் உன் வீடு. தராசு கடியில புளிய வச்சு நிறுத்தான ஒரு மளிகை கடைக்காரனை உதச்சி எடுத்துக்கிட்ட இந்த வீட்டை இங்க இருந்து தப்பி போறான்னு நீ முயற்சி பண்ணலாம், ஆனா உன் உயிர் போயிடும். இந்த சேரி பூரா ஏன் சாம்ராஜ்யம், அந்த மனுஷங்கள்லாம் ஏன் சேனை. இங்க மரஞ்செடி காத்துல அசையணும்னாலும் மனுஷங்க தண்ணி குடிக்கணும்னாலும் என் பர்மிஷன் வாங்கணும்.
என்னை இங்க எதுக்கு கொண்டு வந்த சொல்லு?
அத கேட்காத.
உனக்கும் எனக்கும் ஏதாவது விரோதம் உண்டா?
ஆஹா, சின்ன பிசினஸ் இருக்கு.
என்ன இங்க கொண்டு வர அதிகாரம் உனக்கு யார் கொடுத்தது?
உங்க அப்பன், Your father.
அப்பாவா? எதுக்கு?
உன்னையும் உன் லேபர் லீடர் கோவிந்தையும் பிரிக்கிறதுக்கு உங்க அப்பா என்கிட்ட பிசினஸ் பேசிருக்கான்.
அவர் பணம் கொடுத்து வக்கீல தின்னுவாரு, திம்பியா? சரி, நான் பணம் தரேன், எனக்கு கோவிந்துக்கும் கல்யாணம் பண்றியா?
இந்த வார்த்தை உங்க அப்பா சொல்றதுக்கு முந்தி நீ சொல்லியிருந்தா இந்நேரம் உங்க ஹனிமூனே நடந்து முடிஞ்சிருக்கும். அந்த சான்ஸ் உங்க அப்பன் கெடுத்துட்டான். செய்யற வேலை சரியில்லாத வேலைன்னாலும் அதை கரெக்டா செய்யறது இந்த ராஜா வழக்கம்.
இது உனக்கு நியாயம் தானா?
அத கேட்காத. Mutton biryani, chicken biryani, egg biryani, parotta பாயா தேவை, படுக்கிறதுக்கு மெத்த தேவைன்னு கேளு, விசில் அடிச்சா வந்துடும். ஆனா நீதி நியாயம் பாவம் புண்ணியம்னு மட்டும் கேட்காத, அது நம்ம பிசினஸ் இல்ல. கதவு திறந்திருக்கும், ஐயா பெட்ரோல் போட்டுக்கிட்டு வருவாரு. வெளியே போறதுக்கு முயற்சி செஞ்ச ரச ரசா.
ஐயோ மெதுவா.
கண்ணுல தூசி ஊத்திட்டு இருக்கானா, காது குடையறானோன்னு நினைச்சேன்.
காலையில அம்மா பன்ரோட்டி சுட்டாங்க, அப்ப அவங்க கண்ணுல தூசி விழுந்துருச்சுங்க.
உனக்கு வீல இல்ல? நீ வெளிய வா, வெளிய வா. Dear, you are so beautiful today.
என்னங்க சினிமாவுக்கு அனுப்புறேன் நீங்க?
கண்டிப்பா அனுப்புறேன். அமெரிக்காவில இருந்து புது மீட்டர் வரப்போகுதான். வேத்த ஆம்பளைங்க பொண்டாட்டி மேல கை வச்சா உடனே புருஷன் பாக்கெட்ல ஒரு சவுண்ட் வருதான். அது வந்துதான் அனுப்புறேன் அனுப்புறேன்னு சொல்றேன்ல.
டிரைவர் காரை நேர்ல நிறுத்து.
அவன் தான் குப்தா சௌத்ரி லால், பெரிய கோடீஸ்வரன். ஆயிரம் ஆயிரம் செலவு பண்ணி கின்னஸ் புக்ல பேர் வரணும்னு ஆசைப்படுறான். அவனுக்கு லேடிஸ் பைத்தியம் கூட உண்டு. நீ ஒரு சிரிப்பு சிரிச்சு ஒரு வெட்டு வெட்டு, அவன் கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் நான் கறந்துக்கிறேன். உன் பர்சனாலிட்டி நம்பி தான் அவனை வரவழைச்சேன்.
வணக்கங்க.
வாங்க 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 உட்காருங்க. நான் சொன்னது இவர்தான், நான் சொன்னது இதுதான் என் ஒய்ஃப். டேய், உனக்கு எங்க என்ன வேலை? அந்த சுப்பிரமணிய பார்க்க சொன்னல?
ஐயாங்க, பணத்துக்காக அம்மாவை அவரோட விட்டுட்டு வர்றது ரொம்ப கேவலங்க.
சுமர்ற, அணுகுண்டு செய்யாத வேலையை அழகான பொண்ணு செய்வான்னு ஒரு புஸ்தகத்துல நான் படிச்சிருக்கேன்டா.
என்னங்க அவர் சொல்லிட்டு அதுக்காக எப்படி அம்மாட்டுத்தனமா? விடுங்க விடுங்க. என்னங்க நீங்க, அவர் பார்த்தாருன்னா தலையிலேயே அடிச்சுக்குவாரு.
ஐயா ஐயா
விடுங்கன்னு சொன்னா. ஐயோ உங்களை தான். என்னங்க
ஐயா
விடுங்க. ஐயோ இந்தாங்க, பூரா பணத்தையும் கொடுத்துட்டாரு. சரியான ஆள் அவரு. ஒரு அடிக்கு வேலை, கடைசியில நான் தான் ஜெயிச்சேன். கடைசியா போட்டாலும் மண்ண கவுனா.
நீ வழிவிடு.
இந்தாங்க. என்னங்க
உள்ள இல்லையே?
அதோ
அப்பா அம்மா அப்பா அம்மா.
மடைய கண்ணடிச்சு உள்ள வர சொன்னான். தொடப்பத்தால பத்தடி போட்டதுன்னா பண்ணி ஆட்டம் விழுந்தான். இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டான்னு இந்தா இந்த பணத்தை கொடுத்தான்.
பின்ன உள்ள என்னென்னமோ சொன்னியே.
உனக்கு புத்தி வரணும் இல்லையா, அதுக்காக. தோ எனக்கு வெறி ஏத்தாத, ஏறுனா உன்னை என்ன செய்வேன்னு இப்ப சொல்ல மாட்டேன்.
இப்படி ஒரு கேவலம் உங்களுக்கு தேவைதானா?
எனக்கும் தேவைதானான்னு கேளு.
டேய், இவனை கழுத உதைச்சதுன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில சேர்த்துரு.
எதுக்குமா அனாதை பொண்ணாட்ட இப்படி அழுதுகிட்டு இருக்கிற? நம்ம ராசா கெட்டவன் இல்ல. சமயம் வந்ததும் உன்னை பத்திரமா கொண்டு போய் வீட்டுல விட்டுருவான்.
கோவிந்த் கிட்ட என்ன பிரிச்சாச்சு. இனி என்ன விட வேண்டியது மயானத்துலதான்.
உங்க அப்பா தானே பிரிக்க சொன்னா ராசா சொன்னா?
எங்க அப்பா கெட்டவர்னு தெரியாத எல்லாரும் அவருக்கு உதவி பண்றதா?
அழாதம்மா, நீ இங்க இருந்து தப்பிச்சு போகணும், அவ்வளவுதானே?
ஆமா, நீங்க அந்த உதவி செஞ்சா வாழ்நாளெல்லாம் உங்களை மறக்க மாட்டேன் தாத்தா.
ராசாவை பத்தி யோசிச்சா இந்த பொண்ணு அழுவுது, பொண்ணை பத்தி யோசிச்சா ராசா உதப்பான். சரி, உன்னை நான் தப்பிக்க வைக்கிறேமா.
உண்மையாவா தாத்தா?
கத்தாத. இன்னைக்கு ராத்திரி நான் தூங்குறதாட்டம் அந்த பாயில படுத்துக்கிறேன். நடு ராத்திரி ஆனதுக்கு அப்புறம் என்கிட்ட வந்து எழுப்பு. யாருக்கும் தெரியாம உன்னை கப்புன்னு சேரியில இருந்து நான் வெளியேத்துறேன்.
சரி. தாத்தா, தாத்தா, அப்பா எந்திரி, பன்னெண்டு ஆயிடுச்சு. அவன் மறுபடியும் வந்துருவான். எந்திரி தாத்தா.
ரச ரச நமக்கு தெரியாத இந்த சுத்து வட்டாரத்துல காத்து கூட செய்யாது. மரியாதையா என் பேச்ச கேட்டு கப்புன்னு படுத்துக்க. ராங் ரூட்ல போன ரச ரச. ஏய், பெருசா மீசைய முறிக்க சொன்னியே, இது இள மீச. கிழவா உனக்கு கிள மீச, இதுக்கு மீச கூட இல்ல. மரியாதையா போய் கட்டில படுத்துக்கிறியா, இல்ல உன் ஃப்ரெண்டு பக்கத்துல கட்டிடுவேன். முந்திரி தோட்டத்து மந்தி ஆட்டம். ஏய் போடி.
இது கூட இல்ல, படுத்துக்க.
கோவிந்த், நம்ம ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்பாவு கூட தெரிஞ்சிடுச்சு. கலாட்டா ஆகிறதுக்கு முந்தி நானே சொல்லணும்னு இருக்கேன்.
எல்லாருக்கும் தெரியணும்னு உங்க அப்பாவும் தெரிஞ்சுக்கணும்னு நான் தான் இதை செஞ்சேன்.
ஏ,
நான் பார்ட்டி செக்ரட்டரி ஆவறதுல உங்க அப்பாவுக்கு இஷ்டம் இல்லை. என்ன கீழே இருக்கிறதுக்கு மேல் வர்க்கத்தோட சதி செய்யறாருன்னு தெரிஞ்சது. உங்க அப்பா கிட்ட சொல்லு, என்ன இறக்குறது இல்ல, நான் மேல போறதுக்கு வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் உங்க அப்பா தான் ஏற்பாடு செய்யணும். என் நாட்டு அரசியல்வாதிக்கு உன் நாட்டு சென்டிமெண்ட்டை கிள்ளி போடுறது சாதாரண விஷயம். பாருமா, எனக்கு பார்ட்டி சேவையை தவிர வேற லட்சியம் கிடையாது. உங்க அப்பா கிட்ட சொல்லு, என் மேல அதிக பாரம் சுமத்த வேண்டான்னு. ம், போயிட்டு வா. ஹாய் சுஜி, கமான் உட்காரு. ம், என்ன விஷயம்?
என்னங்க,
நில்லு, நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், நான் சொல்றேன். கோவிந்த், இவங்க அப்பா கொடுத்த கூலிக்கு என் பிசினஸ் முறையில இந்த பொண்ணை உன்கிட்ட இருந்து கொண்டு போய் மனச மாத்தி பிரிக்கலாம்னு நினைச்சேன்.
நம்ம அன்பை பத்தி எவ்வளவோ சொல்லி அவர் மனச மாத்தின. அவரே என்ன நேர்ல உங்ககிட்ட ஒப்படைக்கிறதுக்காக இங்க அடிச்சிட்டு வந்தாரு.
ஆஹா,
உனக்காக தூக்குல தொங்க போச்சு. நானே கொன்னுடுறேன்னு மிரட்டினாலும் சாவரத்துக்கு முந்தி கூட உன்னை பத்தியே பேசிச்சு. அதனாலதான் இங்க கொண்டாந்தேன். ஏய், அவங்க அப்பன் கிடக்குறான், உங்க கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்.
கிட்னாப்பிங், தற்கொலை, தியாகம், நல்லா இருக்கு. நீ விசித்திரமானவன், இவன் ரொம்ப வேடிக்கையானவன். சுஜி, நீ அன்னைக்கு என்கிட்ட தான் இருக்கணும்னு வந்த, ஆனா இவனோட போயிட்ட. போகட்டும், அங்கேயாவது தங்கிடுவேன்னு நினைச்சேன், திரும்பி என்கிட்டயே வந்துட்ட. இது பொம்மலாட்ட மாதிரி இருக்குல்ல?
அதெல்லாம் எங்க அப்பா செஞ்சது.
செஞ்சது யாரா இருந்தாலும் நீ ஒரு ரவுடி வீட்டுல பத்து நாள் தங்கி இருந்திருக்க. முதல் நாள் அவன் பலவந்தம் பண்ணிருக்கலாம், ரெண்டாவது நாள் நீ சக்தி எழுந்திருக்கலாம், மூணாவது நாள்ல இருந்து சந்தோஷமா மாறி அவனோட உறவு கொண்டிருக்கலாம். இந்த வண்டு தேனை குடிச்சு முடிச்சதும் உன்னை வெளியே தள்ளி இருக்கலாம். இந்த காலி பயலோட சேர்ந்து காதல் நாடகம் ஆடி என் கழுத்துல உட்காரணும்னு வந்திருக்க, அப்படிதானே?
ஏய்,
ராஜா, நீ இரு. கோவிந்த்,
வாயமூடு. இப்ப சமூகத்துல எனக்கு ஒரு கௌரவம், ஒரு பாட்டில பெரிய பதவி இருக்கு. ஒரு அடியாள் ராஸ்கல் கெடுத்து கைவிட்டவள
இன்னொரு வாட்டி அந்த தப்பான வார்த்தையை சொன்ன உன் ரத்தத்தை குடிச்சிடுவேன். என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க?
ராஜா,
பாரு, இந்த பொண்ணு ரொம்ப நல்லவ. அவ உன்னை உயிருக்கு உயிரா விரும்புறா. தப்பு ஏதாவது இருந்தா அந்த பொண்ணை கொண்டு போனதுன்னா என்ன எது வேணும்னாலும் செஞ்சுக்க, அந்த பொண்ணை ஏத்துக்க.
பேச்சு அனாவசியம், போட வெளிய.
ராஜா, ராஜா, நான் அவர்கிட்ட பேசணும்.
விடு.
வெளியில போ.
உண்மையாவே நீ என்ன சந்தேகப்படுறியா?
சந்தேகமே இல்ல, உண்மைதான நம்புறேன்.
அப்பா தேவையில்லைன்னு, அந்தஸ்து வேண்டான்னு உன் லட்சியத்தையே நம்பி வந்த என்ன நீ புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா?
இப்படி ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. இதோ சுஜய், உனக்கு நான் இன்னைக்கு உண்மையை சொல்றேன். என் லட்சியம் வேற, நான் நடிக்கிற நாடகம் வேற. எல்லாத்தையும் விட முக்கியம் எனக்கு என் பிழைக்கும் வழி. ஆஸ்தி வேண்டான்னு வந்த நீ என் பிழைக்கும் வழிக்கு அன்ஃபிட். நீ ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறதா இருந்தா உனக்கு ஒரு சின்ன யோசனை. நீ அவன்கிட்ட கெட்டு போயிருக்கலாம், பத்து நாள் தங்கியிருக்கலாம், அதை நான் கேர் பண்ணல. ஆனா நீ உங்க அப்பா கிட்ட வேண்டான்னு சொன்ன ஆஸ்தியை வாங்கிக்கிட்டேன்னு வச்சுக்க, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல. இது என்னடா இத்தனை பாலிசி தெரிஞ்சவன் இவ்வளவு அசிங்கமா பேசுறானு நினைக்கிறியா? என் அசல் பாலிசியே இதுதான்.
அப்படின்னா ஆஸ்தி எனக்கு வந்தா நான் கெட்டு போனாலும் பரவாயில்ல போல இருக்கு.
கரெக்ட்.
குட். நீ பெரிய மனுஷங்க பட்டியல்ல சேர்ந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா ஒண்ணு நினைவு வச்சுக்க, நீ ராஜாவை சொன்னியே போக்கிரி ரவுடி அடியாள்னு, அவனோட கால் தூசுக்கு கூட நீ ஈடாக மாட்ட.
உணர்ச்சி வசப்பட்டு பேசாத, நல்ல நிதானமா யோசி.
யோசிக்க வேண்டியது நீதான். இந்த வார்த்தையை என்கிட்ட பேசுனதுனால பொழைச்சு போன. இதே வார்த்தை வெளியில ராஜா காதுல விழுந்திருந்தா உன் தலை நடு ரோட்ல உருண்டு இருக்கும். தன்மானத்தை விக்கிற நீதான் ஒரு ரவுடி. வார்த்தை தவறி என் மேல பழி போடுற நீதான் ஒரு அயோக்கிய. பணத்துக்காக அன்பையும் பதவிக்காக மான மரியாதையும் குழியில புதைச்சு வைக்கிற நீதான் ஒரு லோஃபர். இல்ல புரோக்கர். அத நான் நிரூபிக்கிறேன். Mind it.
ஏன் வந்துட்ட?
நானா வரல, அவன் தான் போக சொன்னான்.
எப்படி போ சொல்லுவான்? வா பாக்குறேன்.
நில்லு. நீ அவனை பயமுறுத்தி அவன்கிட்ட என்ன விட்டுட்டு போயிட்டீன்னா நீ போனதுக்கு அப்புறம் நான் என்ன ஆவேன்?
வா.
எங்க? லா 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 லா.
ஏய், சுத்திலும் பொத்தல வச்சுக்கிட்டு உள்ள ஜலக்கீரை பண்றியா?
என்ன செய்யறதியா? என்னதான் பொத்தல மூடினாலும் பொத்தல் பொத்தலாவே இருக்கு.
கண்ணுல படுதே.
பாக்குறவங்க கண்ணை மூடிக்கணும், அவ்வளவுதான்.
ஏய், உள்ள பாட்டு பாடுறியே, நிறுத்திக்க.
ஏய், உடம்பு தேய்க்கும் போது பாட்டு பாடாட்டி போனா எனக்கு குளிச்சாப்ல இருக்காது. உள்ள நான் நிறுத்திக்கிறேன், வெளியில நீ பாடுறியா?
நான் வேலை செய்யறவனே தவிர பாட்டு பாடுறவன் இல்ல.
என்ன, எதுக்கு இத நீ அடைக்கிற?
கண்டவனும் பாப்பானுங்க, அதனால அடைக்கிறேன். ஏகாம்பரம் ஏகாம்பரம்.
எலி போகுது எலி போகுது.
இதுக்கு முந்தி நீ இது மாதிரி எங்கெங்க பாத்திருக்கியோ, அதனாலதான் இப்ப பயந்துகிட்டு அடைக்கிற.
ஏகாம்பரம் ஏகாம்பரம்.
எலி போகுது எலி போகுது.
நாளைக்கு சனிக்கிழமை பன்னெண்டு மணி வரைக்கும் விரதம்.
ஏகாம்பரம் ஏகாம்பரம்.
எலி போகுது எலி போகுது.
ஏன் தாத்தா, இவர் எண்ணெய் தேய்ச்சு குளிச்சு எத்தனை வாரம் ஆச்சு?
எப்பவோ அவன் கிடைச்ச அன்னைக்கு தலை தேய்ச்சேன், அதுக்கப்புறம் அவன் குளிச்சு நான் பார்த்ததே இல்ல.
ஏய்
சரி, அப்ப காலையில ரெண்டு பேருக்கும் எண்ணெய் தேய்க்கணும், நாலு மணிக்கெல்லாம் ஏந்திரீங்க.
ஏகாம்பரம் ஏகாம்பரம்.
தும்மல் கேஸ் இங்க வந்திருக்கீங்களே.
ராஜா இல்லையே?
இருந்தா இந்நேரம் உங்க கை கால் எல்லாம் முறிஞ்சு போயிருக்கும். முறையில இல்லையா அப்படின்னா இல்லைன்னு அர்த்தம்.
இருந்தா மட்டும் எனக்கு என்ன பயம்? இதாட்ட ஆளுங்க இந்த அளவு இல்ல இந்த அளவு பார்த்திருக்கேன். தும்மலுக்கு ஒருத்தனை கிளப்பிடுவேன். அவன் என் ஒருத்தனுக்கு தான் பயப்படுவான். அதனால தான் நானே இங்க வந்தேன். யாருக்கும் சொல்லக்கூடாது. முந்தா நாள் என் காலை பிடிக்கிறதுக்கு வந்தான். <laughs> நான் கொடுத்தா தானே. <laughs> Thanks.
முந்தா நாள் நான் எதுக்கு வந்தேன்?
வரலையே, மன்னிச்சிரு.
நீ சொன்னி அப்படின்னா?
மூக்க விட்டா நான் செய்யறேன்.
வணக்கம், நமஸ்காரம், சலாம், குட் மார்னிங், ஆதாஃபஸ். ஆள விடு.
அவர் போயிட்டாரு, எந்திரிங்க.
அம்மா, நம்ம எம்எல்ஏ கோவிந்த் சார் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி அனுப்புனாரு. நீங்க சொல்ல சொன்னா சொல்றேன், இல்லாட்டி போனா போறேன்.
ஐயோ சொல்லுங்க.
இது வரப்போற மந்திரியாரு விஷயம், தற்சமயம் எம்எல்ஏவோட விஷயம், சுப காரியம். நம்ம எம்எல்ஏ சார் அர்ஜென்ட்டா உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாரு. ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னாரு. அவரே வருவாரு. நேஷனல் பார்ட்டி கவுன்சில் மீட்டிங் இல்லையா, அதனால என்ன அனுப்புனாரு.
அவர் வர சொன்னார்னா ஏதோ முக்கியமான விஷயமா தான் இருக்கும். அவர் வானா நான் வராம இருப்பேனா? வாங்க.